எல்லாரும் ஷிஃப்ட்டு அப்படின்னா இவன் மட்டும் மினி கூப்பரை யோசிப்பான்.
ஷிஃப்ட் எங்க இருக்கு, மினி கூப்பர் எங்க இருக்கு,
வித்தியாசமான கோணத்தில் யோசிப்பான். எல்லாரும் மெயின் ரோடு பக்கத்தில் இடம் வேணும்னா இவன் உள்ளே வாங்கணும்னு யோசிப்பான்.
ம்
ஸோ இந்த மாதிரி அந்த நாலாம் இடம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப
கவனமா இருக்கணும்,
கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஐந்து குறியினும் சேர்ந்து வக்ரமாவதால் காதல் கைகூடாது.
ம்
இல்லை காதல் கை கூடிச்சுன்னா அதனால் நிறைய இன்னல்களை சந்திப்பார்கள். ஒரு வக்ரமாகக்கூடிய பாவம் பல இன்னல்களை கொடுக்கும், அதில் தெளிவுகளை கொடுக்கும். காதலில் அடியை பயங்கரமாக கொடுக்கும். இன்னைக்கு நைட்டு வரைக்கும் உங்ககிட்ட இந்த பேசி இந்த பொண்ணு மறுநாள் காலைல ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கும்.
ம்
துலா லக்னத்தில் சனி வக்ரம்னா திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி போயினே இருக்கும். உன்னை பார்த்தா யாரோ ஓ அன்னைக்கு பார்த்தோம்ல அந்த மாதிரி பேசுவோம்.
ஆ யோசிச்சே பார்த்துருக்க மாட்டாங்க.
அது அட்டா இப்படிடா அப்படியே என் பிதாமகன் செய்த மாரி ஆகி கையில் சங்கிலியில் மாட்டிக்கினேன் எங்கெங்கோ கால்கள் செல்லும் பாதையில் போகின்றாய் மாரி வாழ்வான்.